நான்கு ஐந்து. அப்பொழுது
அப்பொழுது பிசாசு அவரை பரிசுத்த நகரத்துக்கு கொண்டு போய் தேவாலயத்து உப்பரிகையின் மேல் அவரை நிறுத்தி.
ஆ ஆ இங்க என்ன சொல்றாருங்க? தேவாலயத்தின் உப்பரிகையில நிறுத்தி பதவி கொடுக்கிறார்.
உப்பரி
என்ன கொடுக்கிறாரு?
பதவி.
ஆமா, இன்னைக்கு பதவிக்காக சர்ச்சில் சண்டை போடுறாங்க. பிஷப் ஆகணும், இதுக்கு கமிஷன் கொடுக்குறாங்க. பெரிய பெரிய சபையெல்லாம் பார்க்கிற நேரத்தில் இதுக்காக சண்டை, போராட்டம், வெட்டு, குத்து, கொலை, போலீஸ் ஸ்டேஷனில் போய் நிற்குது சபை. காரணம் என்ன? சபையில ஜெபம் இல்லை. தேவனுடைய பிள்ளையே, உன்னுடைய சபையிலே ஜெபம் இருக்கும் என்றால் கர்த்தர் எல்லாவற்றையும் மாற்றி போட வல்லவராய் இருக்கிறார். பதவிக்காக, இந்த பதவிக்காக ஆண்டவர்கிட்ட சொல்றான், நீ என்ன செய்ய, அந்த தேவாலயத்தை மேலே நிறுத்தி நீர் தேவனுடைய குமாரனே ஆனால் ஆ
தேவனுடைய குமாரனேயானால் தாழ குதியும், ஏனெனில் தம்முடைய தூதர்களுக்கு உம்மை குறித்து கட்டளையிடுவார், உமது பாதம் கல்லில் இடறாதபடிக்கு அவர்கள் உம்மை கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள் என்பதாய் எழுதியிருக்கிறது என்று சொன்னான்.
ஆ பிசாசு எதை சொல்லுகிறான்?
வசனத்தை.
எங்கே இருக்கிற இந்த வசனம்?
தொண்ணூத்தொன்னு.
தொண்ணூத்தி ஒன்னாம் சங்கீதம் தான் நாங்கள் தினமும் படிப்போம் பாஸ்டர், எனக்கு அதை படிச்சா தான் நல்லா இருக்குது. பிசாசா தான் படிக்க சொல்லும். நீ போற ரூட்லாம் போவ, தூதர்களும் தாங்குவாங்களா? உன் உன் காலை காலை ஒடிச்சிருவாங்க. தேவனுடைய பிள்ளையே, இன்னைக்கு நிறைய பேருக்கு ஷார்ட்கட். நான் தினமும் தொண்ணூத்தி ஒன்னாம் சங்கீதம் வாசிக்கிறேன். பிசாசு கூட தினமும் அதான் வாசி, அதான் சொல்லுது, உங்கள் பாதம் கல்லில் இடறாதபடிக்கு தங்கள் கையில் அவர்கள் ஏந்தி கொண்டு போவார்கள். எனவே நீங்க வாசிக்கிற வசனம் உங்களை குத்தி உங்களை ரெடி பண்றதா இருக்கணும். தடவி கொடுக்கிற வசனம் இங்க ஊழியக்காரர் சொல்லுவாங்க. தேவனுடைய பிள்ளையே, ரெண்டாவது பதவியினாலே வந்த ஒரு சோதனை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு வந்தது. தேவனுடைய பிள்ளை, இன்றைக்கு அநேகருக்கு பதவி பதவி தேவை. என்ன பெரிய ஆளாக வைக்கணும், என் பேச்சை கேட்கணும், நான் தான் சொல்லணும், நான் தான் செய்யணும், ஐ ஐ நான். ஆனால் நீ ஐன்றது இந்த நாட்களில் சியாக மாற வேண்டும். Christ, you have to bend yourself. சியாக மாறணும். கிறிஸ்து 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 எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். பிலிப்பியர் ஒன்று இருபத்தி ஒன்றுல வாசிக்கிறோம். You have to bend yourself, you have to humble yourself. தேவனுடைய பிள்ளைகளே, இங்கு இரண்டாவது பதவியிலே முதன்மையான இடம் தேவை என்கிற ஒரு போராட்டம். மூன்றாவதாக அங்கு எதில் போராட்டம்? எட்டாவது வசனம் வாசிங்க, மத்தேயு ஐந்து எட்டு.
மறுபடியும் பிசாசு அவரை மிகவும் உயர்ந்த மலையின் மேல் கொண்டு போய் உலகத்தின் சகல ராஜ்யங்கள்.
ஆ
அவைகளின் மகிமையும் அவருக்கு காண்பித்து, நீர் சாஷ்டாங்கமாய் விழுந்து என்னை பணிந்து கொண்டால் இவைகளையெல்லாம் உமக்கு தருவேன் என்று சொன்னார்.
ஆளுகை, உலக பிரகாரமான ஆளுகை. அது முதல்ல வந்துட்டு சாப்பாடு, ரெண்டாவது சபைக்குள்ள, மூணாவது உலகத்தில். அந்த இடத்துல உன்னை பெரிய ஆஃபீஸர் ஆக்கிடுவாங்க, உன்னை கவர்மெண்ட்டில் உனக்கு பெரிய பெரிய வேலை கிடைச்சிடும். உலக பிரகாரமான ஆளுகை தேவனுடைய பிள்ளையே. இந்த ஆளுகைக்காக பிசாசு என்ன சொல்றான்? சாஷ்டாங்கமாய் விழுந்து என்னை. ஆமா. நீங்க வேலை செய்யற இடத்துல நிறைய பேர் காம்ப்ரமைஸ். இவன் போய் கழுவின்னு இருப்பான், பேர் என்ன இருக்கும்? இம்மானுவேல். உங்க பேர்லாம் சொல்ல முடியாது இல்லை. இம்மானுவேல் என்ன செய்யறாரு? அந்த மூர்த்திங்கெல்லாம் அது கழுவின்னு இருக்காரு. ஏன்னா சீனியர் ஆஃபீஸர் திட்டுவார், வேலை போயிடும். Don't compromise with evil things. Don't compromise with worldly people. Don't compromise anywhere. தேவன் உங்களை அதிகாரியாக மாற்றுவார்னால் மாற்றுவாரியா, யாரும் ஒன்றும் தடுக்க முடியாது. பிஎஸ்எஃப்ல, பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸில் ரகு என்று சொல்லக்கூடிய ஒரு மனுஷன் இருந்தார். அவர் புறஜாதியில இருந்த ஆண்டவராக இயேசுவை ஏற்றுக்கொண்டார். நடந்த சம்பவம் என்ன? அவர் பேர் ஜேம்ஸ் ஆயிடுச்சு. அவர் பேர் என்ன ஆயிப்போச்சுங்க? ஜேம்ஸ். லெட்டர்லாம் ஜேம்ஸ் தான் வருது. இவர் எந்த வேலையும் அந்த சாமி கும்பிட்ற வேலை செய்ய மாட்டார். கடைசியில் கூட இருக்கவங்களாம் சேர்ந்து அவரை போட்டு கொடுத்துட்டாங்க. போட்டு கொடுத்து ஒரு சிங் ஆஃபீஸர் என்கொயரி வந்துருச்சு. இவருக்கா ஹிந்தி தத்தக்கா பத்தக்கா தான் தெரியும் இவருக்கு, பக்கா தமிழ்கார். ஜெபம் பண்ணார், ஆண்டவரே என்கொயரிக்கு போகிற ஆண்டவரே. அங்கு போன வேளையில் தேவ ஆவியானவர் அவர் மீது இறங்கினார். அவர் தெரிஞ்ச இந்தியில அடியேன்னு அடிச்சு விட்டார். நான் இப்படி இருந்தேன், நான் தண்ணி அடி பார்ட்டி, நான் இப்படி இருந்தேன், இப்போ என் வாழ்க்கை இப்படி மாறிடுச்சு, என்னை இயேசு மாற்றினார் என்று சொல்லி அங்கே பெரிய சாட்சியை சொன்னார். சொன்ன பின்னால அந்த அதிகாரி எல்லாத்தையும் கேட்டுட்டு, can you pray for me, मेरे लिए आप प्रार्थना करेंगे? हम करेंगे भाई साहब. Okay, can go. உள்ள ரொம்ப சந்தோஷமாகி போச்சு. அடுத்த நாள் என்ன வரப்போகுது? மெமோ. என்னதுங்க மெமோ? இவனை டிஸ்கிரேட் பண்ணுவாங்க, இவனை துரத்திடுவாங்க. ஆனால் அடுத்த நாள் வந்துச்சு, அவருக்கு போஸ்டிங், ஹையர் ஆஃபீஷியல் போஸ்டிங் தேவன் கொடுத்தார். தேவனுடைய பிள்ளை, if you compromise the world, the world will send him out.
உன்னை துரத்திரும். ஆனால் if you stand for the Christ, God will lift up among the Gentiles, among the world. He can lift up you the higher position. தேவனுடைய பிள்ளையை, நடந்த சம்பவங்களை நாங்கள் சொல்லுகிறோம். எனவே இந்த இடத்துல பதவியிலே சோதனை வந்த வேளையில என் ஆண்டவர் என்ன சொன்னாரா? என்ன சொன்னாரு? பத்தாம் வசனம் சொல்லுங்க. அப்பாலே போ சாத்தானே, அப்பாலே போ, அப்பாலே போ சாத்தானே, அப்பாலே போ, உன் ஆயுதங்கள் ஒன்றும் இங்கு வலிக்காதே, என் இயேசுவினால் யாவற்றையும் ஜெயித்து விட்டேன். அப்பாலே போ சாத்தானே, அப்பாலே போ, அப்பாலே போ சாத்தானே, அப்பாலே போ. யாராவது வந்து உங்களை குறுக்கு வழியில, தவறான வழியில, விசுவாசத்துக்கு விரோதமான வழியில, போட்டு கொடுக்கிற வழியில, ஏத்தி விடுற வழியில, யாரையாவது பார்த்து குறை சொல்லியும்படியா உங்கள்கிட்ட வந்து ஏதாவது வாய ஆரம்பிச்சோன்னீங்கன்னா சொல்லணும், பாட்டு பாடுங்க, அப்பாலே போ சாத்தானே, அப்பா ஓடிடும். உன்னுடைய விசுவாசத்தை காத்துக்கொள். பவுல் சொல்றார், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன் என்று சொல்லி தேவனுடைய பிள்ளையே. எனவே இந்த மூன்று சோதனையிலே என் ஆண்டவராய் இயேசு ஜெயம் பெற்றார். மூன்று சோதனையிலும் என் ஆண்டவராய் இயேசு ஜெயம் பெற்றார். எனவே மூன்றரை ஆண்டுகள் பனிரெண்டு சீஷர்களை கொண்டு உலகம் முழுதுமாக சீஷத்துவை உருவாக்கினார். தேவனுடைய பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையிலே பிசாசு உன்னை எந்த இடத்தை சோதித்தாலும் நீ உடனே உனக்கு ஆண்டு காப்பாடு. இது யாரு? உங்களை தப்பா சொல்றவங்க யாரு? அது பிசாசு. யாரு? பிசாசு. உடனே என்ன சொல்லும்? சீப்பா ஏசாயா வாசி சீப்போ என்று சொல்லுவாய்.